ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பீஃபை வச்சு ஒரு செம்மையான பீஃப் கிரேவி ஒன்று செய்ய போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் நல்லா ஹீட் ஆகிட்டு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இப்போ இதில் கொஞ்சமாக ஜாதி பத்திரி சேர்த்துப்போம். ஒரு 3 துண்டு சின்ன பட்டை அதையும் இதில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக கல்பாசி அதையும் இதில் சேர்த்துருவோம். ஒரு சின்ன அன்னாச்சி பூ அதையும் இதில் சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ இந்த அளவுக்கு வதக்கிட்டோம். இப்போ நான் ஒரு 3 வெங்காயத்தை இப்படி வெட்டி வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா பொன்னிறமாக செவந்து வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருவோம். இதை இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டோம். இப்போ நம்ம கழுவி வச்சுக்கக்கூடிய கறியை இதில் சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி கறியும் எலும்பும் சேர்த்தான் போடுறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு அந்த எண்ணெயிலே பீஃபை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டோம். மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், வத்தல் தூள் 1 ஸ்பூன், மிளகுத்தூள் 1/4 ஸ்பூன், சீரகத்தூள் 1/2 ஸ்பூன், மட்டன் மசாலா 1/2 ஸ்பூன், மல்லித்தூள் 3/4 ஸ்பூன். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நான் ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்துப்போம். இஞ்சி பூண்டில் பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கி விட்டுப்போம். நல்லா வதக்கியாச்சு. குக்கரை விசில் போடாமல் ஒரு 2 நிமிஷம் அப்படி மூடி மட்டும் போட்டு வைப்போம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆகிட்டு இப்போ கறி வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு உப்பு காரம் மட்டும் நம்ம செக் பண்ணிக்கலாம். நான் கிரேவி மாதிரி வைக்கிறதுனால கறி வேகிறதுக்கு மட்டும் தான் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ உப்பு உரப்புலாம் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம குக்கரை மூடி விசில் போட்டுருவோம். ஒரு 6 விசில் மட்டும் போட்டு எடுத்துருவோம். இப்போ 6 விசில் வந்துட்டு இந்த அளவுக்கு தண்ணியெலாம் வற்றி இந்த அளவுக்கு வந்திருக்கு. நான் ஒரு உருளைக்கிழங்கை இப்படி வெட்டி வச்சுருக்கேன். அது இந்த உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துடலாம். அப்படியே கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம். 2 வத்தலையும் போட்டு சேர்த்துருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம்.
இப்போ குக்கரை மூடி ஒரு விசில் மட்டும் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு விசில் வந்துட்டு இப்போ நம்ம திறந்து எடுத்துடலாம். உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வந்துட்டு இப்போ எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்மளுடைய ஸ்பெஷல் பீஃப் கிரேவி ரெடி ஆகிட்டு இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கிரேவி வந்து இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.